ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபெப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிக்கு நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதுக்கு முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் இருக்கிறதுனால அவங்க பிரதோஷமும் விரதமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாங்கன்னா அன்னைக்கு முழுவதும் பிரதோஷ விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் சிவராத்திரி விரதமும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான நாளாக இருக்கும். அது எப்படி அவங்க விரதத்தை முடிச்சுட்டு அடுத்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்கான மொத்த தகவலும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவை கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கீங்கன்னா பிரதோஷம்னாலே நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நாள். அதனால் பிரதோஷ விரதம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பிரதோஷ விரதத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் சிவராத்திரி விரதம் எப்படி ஆரம்பிக்கணும்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க பிரதோஷத்துக்கு. அன்றைக்கி முழுவதுமாக உபவாசமாக இருந்துட்டு சாயந்தரமாக நீங்கள் தீபாரதனையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுடுவீங்க. அன்றைக்கி நைட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் நீங்கள் சிவராத்திரிக்கான விரதத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அன்றைக்கி முழுவதும் உபவாசமாக இருந்து நைட்டு முழுவதும் உபவாசமாக இருக்கணும். இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் தான் நீங்கள் சமைச்சிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக சிவராத்திரிக்கு மட்டுமே விரதம் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதியமாக நல்லா சாப்பிட்டுட்டு சமைச்ச சாப்பாடு தவிர்த்து நைட்டு வந்து ஒரு பால் பழம் அந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கிட்டு புதன்கிழமை வந்து ஃபுல்லாக உபவாசமாக இருப்பாங்க. இப்போ இவங்க பிரதோஷ விரதம் இருக்கவங்க நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டால் சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறது, பிரதோஷத்தன்னைக்கு நைட்டு நீங்கள் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த சிவராத்திரி விரதம் இருக்கீங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒன்று தான், யாராவது ஒருத்தருக்காவது ஒரு அன்னதானம் கொடுங்க. சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே விரதம் இருப்பாங்களே, எப்படி அவங்க சாப்பிடுவாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் எல்லாருமே விரதம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது சின்ன சின்னதாக ஒரு பஞ்சாமிர்தம், ஒரு அவல் அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு பிரசாதமாக செஞ்சு அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கும்போது அது நமக்கு அளவு கடந்த புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதனால் எப்போவுமே எந்த ஒரு விரதம் இருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக ஒரு 2 பேருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவாவது நீங்கள் ஒரு பிரசாதத்தை ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் புண்ணியத்தையும் பெற்றுத்தரும். இந்த வீடியோவில் வந்து பிரதோஷம் விரதம் இருந்து சிவராத்திரி விரதம் எப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் முழுசாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு தகவலோட சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.